Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஜூஜுவாடி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி நான்கு வயதான பாஸ்கர். ஜிம் மாஸ்டரான இவர் ஓசூரில் நான்கு இடங்களில் உடற்பயிற்சி கூடங்களை நடத்தி வருகிறார். பாஸ்கருக்கும் பெங்களூருவைச் சேர்ந்த சசிகலா என்பவருக்கும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு நான்கு வயதில் மகனும் இரண்டு வயதில் மகளும் உள்ளனர். பாஸ்கரனின் மனைவி சசிகலாவும் ஜிம் மாஸ்டராக பணியாற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஜிம்மிற்கு வந்த வேறொரு பெண்ணுடன் பாஸ்கருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி வெளியூர் சென்று உல்லாசமாக இருந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் சசிகலாவுக்கு தெரிய வந்ததால் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் இரு குடும்பத்தாரும் கணவன் மனைவியை சமாதானம் செய்து வைத்துள்ளனர். இந்த சூழலில் கடந்த முப்பதாம் தேதி இரவு சசிகலாவிற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறி அவரை தனியார் மருத்துவமனையில் பாஸ்கர் கொண்டு சென்றார். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சசிகலா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தகவலின் பேரில் ஸ்பாட்டிற்கு வந்த சிப்காட் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் பெங்களூருவில் இருந்து வந்த சசிகலாவின் பெற்றோர் தங்கள் மகளின் சாவில் சந்தேகம் இருப்பதாக போலீசாரிடம் தெரிவித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சசிகலாவின் இறப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் சசிகலாவின் கழுத்தில் துணியால் இறுக்கி கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து பாஸ்கரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பாஸ்கர் பெங்களூருவைச் சேர்ந்த சசிகலாவை Facebook மூலம் காதலித்து திருமணம் செய்துள்ளார். இதனிடையே ஓசூரில் வேறு ஒரு பெண்ணுடன் பாஸ்கர் தொடர்பு வைத்திருந்ததால் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தன்று கணவன் மனைவி இருவரும் மது அருந்தியுள்ளனர். அப்போது சசிகலாவின் கை கால்களை கட்டி போட்டு பாஸ்கர் உடலுறவில் ஈடுபட்டுள்ளார். ஏற்கனவே மனைவி மீது ஆத்திரத்தில் இருந்த பாஸ்கர் கை கால்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் சசிகலாவின் கழுத்தை துணியால் இறுக்கி கொலை செய்துள்ளார். பின்னர் கொலையை மறைக்க உடலுறவின் போது மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். பிரேத பரிசோதனையில் உடல் உறவின் போது கழுத்தை நெரித்து சசிகலா கொலை செய்யப்பட்டது உறுதியாகியுள்ளது. அதன் பேரில் பாஸ்கர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.